சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் பொற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவள் எங்களை கொல்லாமற் பொய்காத்தேன் இற்றை பறைகொள்வான் இன்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றைனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ரமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலக மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வந்தனம். இந்த காணொளியில் இன்றைய தினம் நாம் பார்க்க போகின்ற பதிவு என்பது மகிழ்ச்சியான திருமண வாழ்விற்கு உதவி செய்யும் கிரக அமைப்புகள் என்ற தலைப்பில் பனிரெண்டு லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கிரக அமைப்பு இருந்தால் உங்களுக்கு திருமண வாழ்வில் சற்று பிரச்சனைகள் குறைவாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும், சிலருக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தாண்டி நல்ல மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கும். அந்த வகையில் மேச லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சுக்கிரனுடன் குரு பகவான் இணைந்து இருப்பது அல்லது சுக்கிரனை குரு பகவான் பார்வை செய்வது, சுக்கிரனுக்கு குரு பகவான் எந்த இடத்திலாவது இருந்து ஐந்து ஏழு ஒன்பது என்பது குரு பகவானுக்கு பார்வையுள்ள இடங்கள். இந்த பார்வையில் சுக்கிர பகவான் எந்த வீட்டில் அமர்ந்து அமர்ந்திருந்தாலும் குரு பகவானின் பார்வை என்பது கிடைத்தது என்றால் ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் அந்த பெண்ணால் நல்ல மகிழ்ச்சியையும், ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஆணால் நல்ல மகிழ்ச்சி தன்மைகளையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல இந்த மேச லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு செவ்வாயுடன் குரு பகவான் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், செவ்வாயை குரு பார்க்கக்கூடிய அமைப்பு என்பதும் நல்ல மகிழ்வு தரும் திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியாக ரிஷப லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு ஆணாக இருக்கும் பட்சத்தில் செவ்வாயுடன் குரு பகவான் இணைந்திருப்பது, இந்த செவ்வாயை குரு பகவான் பார்க்கின்ற அமைப்பு, செவ்வாயின் செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் அமர்வு பெற்று இருப்பதும், அதே போல ரிஷப லக்னத்திற்கு குரு சுக்கிரன் இணைவு என்பதும் நல்ல மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையை ஏற்படுத்த அதுவும் ஒரு துணையாக இருக்கும் இந்த கிரக அடைவு. அதே போல ரிஷப லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கும் செவ்வாய் குரு சேர்க்கை என்பது நேரடியாக இருந்தால் அவர்களின் திருமண வாழ்க்கையும் கணவன் மனைவிக்கு மகிழ்ச்சியையும் ஒற்றுமையையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தாற் போல மிதுன லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய சுய நட்சத்திர சாரங்களில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி போன்ற நட்சத்திர சாரங்களில் நின்று ஆணாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரனுடன் குரு பகவான் சேர்க்கை அல்லது சுக்கிரனை பார்த்த குருவாக இருப்பதும், பெண் ஜாதகமான மிதுன லக்னமாக இருந்தால் செவ்வாய்க்கு குரு பகவான் தொடர்பு என்பதோ இணைவு என்பதோ பார்வை என்பதோ இருந்தாலும் திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவி என்பவர்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தபடியாக கடக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சனி பகவான் குரு சனி சேர்க்கை குரு சனி சேர்க்கை என்பது இவர்களுக்கு கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் உள்ள அசௌகரியங்களை சற்று குறைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுவும் அந்த சனி பகவான் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் இருக்கும் அமைப்பும் சிறப்பு. அதே போல கடகலக்னத்தில் பிறந்த ஆணுக்கு குருவும் சுக்கிரனும் இணைந்த இணைவு என்பதும், கடகலக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு செவ்வாயும் குருவும் இணைந்த இணைவு என்பதும் அவர்கள் திருமண வாழ்க்கையில் நல்லதொரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சிம்ம லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கும் இதே அமைப்பில் குரு சனி இணைவு இருப்பது என்பது சிறப்பான அமைப்பாக இருக்கும். சிம்ம லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு செவ்வாயுடன் குரு பகவான் இணைந்து இருப்பதோ அல்லது பார்வையில் இருப்பதோ, செவ்வாய் பகவான் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த குரு பகவானுடைய நட்சத்திரங்களில் நிற்கக்கூடிய அமைப்பு என்பதும் இவர்களுக்கு நல்ல ஒரு மனமொத்த தம்பதிகளாக கணவனால் மனைவிக்கு மகிழ்ச்சியும் மனைவியால் கணவனுக்கு சந்தோஷங்களும் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுத்தி தரும். அடுத்தபடியாக கன்னி லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு குரு பகவான் தனது சுயசாரத்தில் நிற்பதும், குரு பகவான் செவ்வாயுடன் சுக்கிரனுடன் தொடர்பு கொண்டு இருப்பது என்பதும், பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் குரு செவ்வாய் இணைவு என்பதும், செவ்வாய் பகவான் குருவுடைய நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் நிற்பதும், ஆணாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிர பகவானும் குரு பகவானும் இணைந்திருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், அந்த சுக்கிர பகவான் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் நிற்பதோ அல்லது குரு பார்வை பெற்ற சுக்கிரனாக அமைந்திருப்பதோ இந்த கன்னி லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு திருமண வாழ்க்கையில் தனது துணையின் மூலம் மகிழ்ச்சிகரமான தன்மையை கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதற்கு அடுத்தாற் போன்று துலாம் லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு துலாம் லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு செவ்வாய் பகவான் குருவுடன் சேர்க்கை பெற்று இருப்பது என்பதும், செவ்வாய் பகவான் குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் இருப்பதும், குரு பகவானின் பார்வை பெற்ற செவ்வாயாக இருப்பதும், உதாரணத்திற்கு ஒரு மிதுனத்துல குரு இருக்கு அப்படின்னாக்கா அந்த செவ்வாய் வந்து துலாம் ராசியில, தனுசு ராசியில, கும்ப ராசியில நின்றால் குரு பகவானோட ஐந்து ஏழு ஒன்பது பார்வை என்பது கிடைக்கும். இது போன்ற பார்வையில் இருப்பது என்பதும் துலாம் லக்னத்திற்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். பொதுவாக துலாம் லக்ன நபர்களுக்கு திருமணத்திற்கு பிறகு வருமானம் என்பது மேம்படக்கூடிய சூழ்நிலை என்பது உண்டு.
எனவே துலா லக்ன நபர்களை பொறுத்தவரை திருமணம் அமைந்த நல்லா சம்பாரிச்ச பிறகு திருமணத்தை அமைத்துக் கொள்கிறேன் என்று காத்திருப்பதை விட இருக்கும் நிலையிலேயே திருமணத்தை செய்து கொண்டால் அந்த திருமணம் நடந்ததிலிருந்து அதற்கு பிறகு இவர்களுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல துலாம் லக்னத்திற்கு இன்னொரு சூட்சமமான விஷயம் என்றால் இவர்களுக்கு வரக்கூடிய வருமானங்களை தனது துணையிடம் கொடுத்து வர வர இவர்களின் வருமானம் என்பது அதிகமாகக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே சமயோசிதமாக இதனை செயல்படுத்திக் கொள்வது சிறப்பு. துலா லக்னத்தில் பிறந்த ஆண்களுக்கு சுக்கிரனுடன் குரு சுக்கிரன் இணைவு இருப்பது என்பதும் மகிழ்ச்சிகரமான திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி தரும். அதே போல விருச்சிக லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு குரு சுக்கிரன் இணைவு என்பது இருப்பது திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான தன்மையை கொடுக்கும். அதே போல செவ்வாயும் குரு பகவானும் இணைந்திருக்கக்கூடிய விருச்சிக லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு கணவனால் நல்ல மகிழ்ச்சி சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய, ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்லக்கூடிய அமைப்பு என்பது பெரும்பாலான நபர்களுக்கு உண்டு. அதே போல செவ்வாயை குரு பகவானால் பார்க்கப்பட்ட செவ்வாயாக இருந்தாலும் ஆணாக இருக்கும் பட்சத்தில் குரு பகவானால் பார்க்கப்பட்ட சுக்கிரனாக இருக்கும் பட்சத்தில் நல்ல மனமகிழ்வான திருமண வாழ்க்கை என்பது அமையக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. திருமணத்திற்கு பல விஷயங்களை பார்க்க வேண்டும். இந்த ஒரு விதி மட்டுமே வேலை செஞ்சிடாது. இருந்தாலும் ஒரு பிரச்சனை அப்படின்னு வரப்போ இல்ல பிரச்சனை இல்லாம இருக்கிறதுக்கு உண்டான அமைப்புல இதுவும் ஒரு கிரைட்டீரியாவாக வேலை செய்யும். கட்டாயம் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது சார், இந்த பிரச்சனைக்கு வந்து இவங்க வந்து சேர்ந்திருப்பாங்களா இல்ல பிரச்சனை அதிகமாகுமா அப்படின்னு ஒரு கேள்வி ஜோதிடரிடம் வந்தால் இந்த விதிகள் இருந்தால் அவர்கள் அதிகபட்சமாக சேர்வதற்கு உண்டான அமைப்பு என்பது உண்டு. அவர்களின் பிரச்சனைகளுக்கு அவர்கள் அந்த கணவனோ மனைவியோ காரணமாக இருக்க மாட்டார்கள். எக்ஸ்டர்னல்ல இருந்து வேறொரு நபரின் தலையீடு பிரச்சனை தான் காரணமாக இருக்கும் மொழியோ இருக்க வேண்டுமே தவிர இவர்களின் தனிப்பட்ட அமைப்பு என்பது ஒத்துப்போகும் அளவில் தான் இருக்கும் என்பதற்கு ஒரு கிரைட்டீரியாவை இதை எடுத்துக்கணும். அந்த வகையில் அடுத்தபடியாக தனுசு லக்னத்தில் பிறந்த ஆண்களுக்கு புதன் பகவானும் குரு பகவானும் இணைவு பெற்று இருந்தாலும், சுக்கிரனும் குருவும் இணைவு பெற்று இருந்தாலும், அல்லது புதன் பகவானை குரு பகவான் ஐந்து ஏழு ஒன்பது பார்வையாக பார்த்திருந்தாலும் இவர்கள் தனது துணையுடன் மனமொத்த வாழ்வு என்பதனை வாழ்வார்கள். இந்த தனுசு லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு செவ்வாயும் குரு பகவானும் இணைவு பெற்று இருப்பது என்பது நல்ல அமைப்பாக இருக்கும். அவர்கள் கணவர் அவர்களுக்கு சந்தோஷத்தையும் ஒரு கௌரவமான மனநிலையையும் ஏற்படுத்தி கொடுப்பார். இந்த தனுசு லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு ஒரு வேலை, நல்ல வேலை, ஒரு நான் வேலை கன்ஃபார்ம் ஆகட்டும், இல்லை தொழிலில் நான் ஜெயிச்சதுக்கு அப்புறம் திருமணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீங்கள் திருமணம் செய்த பிறகு உங்களுக்கு தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த தனுசு லக்னத்தை பொறுத்தவரை இருப்பதால் நீங்கள் திருமணத்தை செய்து கொண்டு உங்களுடைய தொழில் நிலைகளுக்கு முயற்சி செய்தால் அது நல்ல சிறப்பான அமைப்பாக இருக்கும். எனவே தனுசு லக்ன நபர்கள் இதனை மனதில் நிறுத்தி செயல்படுவது சிறப்பு. அதே போல மகர லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு குருச்சந்திரன் இணைவு, மகர லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு குருச்சந்திரன் இணைவு, சுக்கிரன் குரு இணைவு, சந்திர பகவான் புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் நிற்கக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு திருமண வாழ்க்கையை சிறப்பாக நல்கும். பொதுவாக மகர லக்னத்தில் பிறந்த நபர்கள் இவர்களுக்கு வரக்கூடிய மனைவி என்பவர் இவரை இவரின் தாய் போல பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். எனவே அதனை அனுசரித்து செயல்பட்டுக் கொள்வது சிறப்பு. அதே போல மகர லக்னத்தில் பிறந்த பெண்கள் அவர்களுடைய ஜாதகத்தில் குரு செவ்வாய் இணைவு இருந்தால் கணவன் தன்னுடைய கணவன் மூலமாக நல்ல மனமகிழ்ச்சியை அடையக்கூடிய வாழ்க்கை என்பது அவர்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அதையும் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு. அதே போல கும்ப லக்னத்தில் பிறந்த நபர்கள் கும்ப லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு சூரியனும் குருவும் உங்களுடைய ஜாதகத்தில் ஜனன ஜாதகத்தில் சூரியனும் குருவும் இணைந்திருந்தால் உங்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது மிகச் சிறப்பான அமைப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அதிலும் அந்த சுக்கிரன் குரு பகவானுடைய சாரத்தில் நிற்பதோ குருவுடன் சேர்க்கை பெற்றிருப்பதோ ஆண்களுக்கு சிறப்பான அமைப்பாக இருக்கும். அதே போல செவ்வாய் பகவான் குரு பகவான் நட்சத்திரத்தில் நிற்பதோ அல்லது அது செவ்வாயுடன் இணைந்திருப்பது என்பது பெண்களுக்கு நல்ல சிறப்பான அமைப்பாக இருக்கும். இந்த அமைப்பு நல்ல மகிழ்ச்சி சந்தோஷங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அதே போல் இப்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிற விதி அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the criteria தான். அதை திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம். ஏன்னா இந்த ஒரு விதியே ஜோதிடத்துல வந்து ஒரு விதியே வந்து எல்லாரையும் நிர்ணயித்து விடாது. இது வந்து அதுல பல விதிகள் இருப்பதில் இதுவும் ஒரு விதி. அடுத்தபடியாக மீன லக்னத்தில் பிறந்த நபர்களுக்கு புதன் பகவானுடன் குரு பகவான் எவ்வகையிலாவது தொடர்பட்டு இருந்தால் அவர்களுக்கு திருமண அமைப்பு என்பது சிறப்பாக இருக்கும். இங்கு குருவுக்கு புதன் பகை என்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் என்பது கிடையாது. குரு புதன் இணைவு, அதே போல சுக்கிரன் குரு இணைவு, பெண்களாக இருக்கக்கூடிய மீன லக்ன நபர்களுக்கு செவ்வாய் குரு பகவான் இணைவு, செவ்வாய் குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உங்களுக்கு மிகச் சிறப்பான அமைப்பாக இருக்கும். பொதுவாக திருமணம் சார்ந்த விஷயங்களில் சஷ்ட அஷ்டகமாக இருக்கக்கூடிய ஆறு எட்டு லக்னங்களை முடிந்த அளவுக்கு தவிர்த்து கொள்வது சிறப்பு.
அந்த சஷ்ட அஷ்டக தோஷம் என்பது உங்களுக்கு உடல் சார்ந்த மனம் சார்ந்த சில பிரச்சனைகளையும் நோய்த்தன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே திருமண பொருத்தம் போடும்போது உங்களுடைய ஜாதகத்தில் சஷ்ட அஷ்டகங்களை சற்று தவிர்த்து கொள்வதும், சுக்கிரன் அஸ்தங்கம் அடைந்திருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கும் கொஞ்சம் கவனமாக பார்த்து சேர்க்க வேண்டும். ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அஸ்தங்கம் அடைந்திருந்தால் இந்த பனிரெண்டு லக்னங்களில் மேற்சொன்ன அமைப்பில் இருக்கக்கூடிய கிரக அடைவு இருக்கக்கூடிய நபர்களை அவர்களுக்கு தேர்ந்தெடுத்து தருவதுதான் மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். அதே போல சுக்கிரன் ஒரு ஜாதகத்துல அஸ்தங்கம் ஆயிருச்சு அப்படின்னாக்கா அவர்களுக்கும் திருமணம் ஆகணும். அதனால அது போன்ற நபர்களுக்கு இது போல அவர்களின் பன்னெண்டு லக்னங்களை அனுசரித்து இது போன்ற கிரக அடைவுகள் இருந்தால் அவர்களை சேர்த்துவது என்பது அந்த தோஷத்தை சற்று குறைக்கும் வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி அஸ்தங்க நிவர்த்திக்கு வேறு ஜாதகங்களை இணைப்பதில் பல ரூல்ஸ் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் அஸ்தங்கமாக இருந்துச்சுன்னா மற்ற ஜாதகத்தில் அவருக்கு இணைக்கும் ஜாதகத்தில் அது லாபஸ்தானத்தில் இருப்பது போல் அந்த கிரகம் இருக்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் சேர்த்தீர்கள் என்றால் அந்த பாதிப்பை, இந்த கிரக பாதிப்பினால் வரக்கூடிய பிரச்சனைகளை, அசௌகரியங்களை அவர்கள் பெரிய அளவில் பெரிதுபடுத்தாமல் அதனை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது கிடைக்கும் என்பது ஜோதிட சூட்சுமம். இது போல பல பல சூட்சுமங்கள் ஜோதிடத்தில் உண்டு. அதே போல திருமணம் அப்படிங்கிறது வந்து திருமண முகூர்த்தத்திலும் வந்து நீங்க வந்து நிறைய தோஷங்களை நிவர்த்தி செய்து கொள்ளலாம். திருமண முகூர்த்தத்தினாலும் நிறைய தோஷங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அந்த வகையில் நீங்கள் திருமண முகூர்த்தம் குறிப்பது என்பது அந்த காலற்ற, உடலற்ற, தலையற்ற நட்சத்திரங்களில் திருமணத்தை வைப்பதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கிருத்திகை, உத்தரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த போன்ற நட்சங்களில் நட்சத்திரங்களில் நீங்கள் இதனை தவிர்த்து கொள்வது, திருமணம் வைத்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது சிறப்பு. அதே போல திருமண வகைகளில் தோஷம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதாவது திருமண விஷயங்களில் கணவன் மனைவிக்குள் ஊடல், பிரிவினைகளை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று இருக்கக்கூடிய நபர்கள் இந்த மாதத்தில் எதிர்வரும் பதினொன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை அன்று மற்றும் பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமை அன்று வந்தவாசிக்கு அருகே இருக்கக்கூடிய லட்சுமி நரசிம்மர் கோவில், ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் கோவில் என்பது இது போன்ற சண்டை சச்சரவுகளை உங்களுக்கு நீக்கி தரக்கூடிய மிகச்சிறப்பான அமைப்பாக இந்த ஆவணியாபுரம் லட்சுமி நரசிம்மர் இருக்கிறார்.
இந்த லக்ஷ்மி நரசிம்மரில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, அங்கு இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு உடன் அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த தாயார் சிம்ம முகத்துடன் இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. எனவே உங்களிடம் பகைமை பாராட்டி கொண்டு கோபங்களை வெளிப்படுத்தி கொண்டு எப்போதும் இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் மகிழ்ச்சிகரமாக அவர்களை திசை திருப்ப, உங்களின் வாழ்வு என்பது மகிழ்ச்சிகரமாக செல்ல இந்த ஆவணியாபுரம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் என்பது உங்களுக்கு பேருதவியாக இருக்கும். அந்த அளவில் ஏதாவது திருமணம் சார்ந்த விஷயங்களில் அசௌகரியங்களை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய, பிரிவினையை சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்கள் இந்த காணொளியில் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் அனுப்பி வையுங்கள். உங்களுடைய நட்சத்திரம், லக்னம் என்ன என்பதையும் குறிப்பிடுங்கள். அதிலும் மறக்காமல் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை குறிப்பிடுங்கள். ஏனென்றால் உங்களுடைய வாட்ஸ்அப் எண்ணை குறிப்பிட்டால்தான் உங்களது ஜாதகத்தை நான் அலசி பார்த்து அதற்குண்டான இந்த ஆலயத்தில் சென்று என்ன பரிகாரங்களை எந்த விதத்தில் செய்ய வேண்டும், அல்லது இந்த நாட்களில் செய்ய முடியாவிட்டால் வேறு எந்த நாட்களில் உங்களுக்கு உகந்த நாட்கள் என்பதை அறிந்து உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். அந்த அந்த நாளில் நாம் சொல்லும் முறையில் சென்று செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இந்த பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடக்கூடிய, இந்த பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கக்கூடிய பல்வேறு பரிகாரங்கள் உண்டு. அதில் இந்த ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர், ஆவணியாபுரம் லக்ஷ்மி நரசிம்மர் பெரிய அளவில் உங்களுக்கு கை கொடுக்க காத்திருக்கிறார். எனவே தேவைப்பட நபர்கள் இந்த காணொலியிலேயே கமெண்ட் பாக்ஸில் சென்று நீங்கள் உங்களுடைய உங்கள் கணவன் மனைவி இருவருடைய date of birth, time of birth, place of birth, மறக்காமல் உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஏதாவது ஒருவருக்கு உங்களுடைய ஒர்க்கில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர் அனுப்பி வைங்க. உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அங்கே அனுப்பி வைக்கப்படும். தனிப்பட்ட முறையில் ஃபோனில் தொடர்பு கொள்ள வேண்டாம். இந்த இதுக்காக ஃபோனில் வந்து தொடர்பு பண்ணி நீங்கள் வந்து இது வந்து என்னோட இது இது சார் அப்படின்னு நம்ம வேறு வேலைகள் இருக்கிறப்ப அதை பண்ண முடியாது. நீங்கள் வந்து இதை இந்த கமெண்ட்ஸ்லேயே போட்டுட்டீங்கன்னா நான் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அதை கணித்து உங்களுக்கு தெளிவாக அங்கே சென்று என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அதை செய்யுங்கள். அந்த எவ்வளவு கோபம் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணை இருந்தாலும் அந்த சிம்ம முகம் கொண்ட அந்த தாயாரையும் லக்ஷ்மி நரசிரையும் நரசிம்மரையும் உங்களின் ஜாதக ரீதியாக தெளிவுடன் சரியான வழிகாட்டுதலுடன் நீங்கள் வழிபட்டு வந்தால் அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவந்து தம்பதிகள் ஒன்று சேர்ந்து வாழ்வாங்கு வாழக்கூடிய அமைப்பு என்பது கிட்டும். எல்லா அமைப்புலையும் இந்த அமைப்பு சிம்ம முகத்தோடு இருக்கக்கூடிய தாயார் அப்படிங்கிறது எங்கும் காண கிடைக்காத அம்சம். அந்த அம்சத்தில் இருக்கக்கூடிய இந்த தாயாரை பணிந்து, லட்சுமி நரசிம்மரை பணிந்து உங்கள் வாழ்வில் நல்லன அனைத்தும் நிறைவேற வேண்டும் என்று வேண்டி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்து பிரிதொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு காணொலியில் வேறொரு தலைப்பில் சந்திக்கலாம் என்று கூறி, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்கள் நம்முடைய சேனல் உங்களுக்கு இதில் வரும் கருத்துக்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை ஆல் மோடில் வைத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற விஷயங்கள் அவ்வப்போது நான் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ஆறு, இன்னொரு பத்து பாஞ்சு நாள்லேயே இந்த டேட் வருது. இது போன்ற குறிப்பிட்ட டேட் வரும்போது நல்ல ஒரு உங்களுக்கு பலனளிக்கக்கூடிய தேதிகள் வரக்கூடிய நேரங்களில் இது போன்ற பதிவுகள் வரும். உங்களுக்கு தேவை என்றால் இதை சப்ஸ்கிரைப் செய்து ஆல் பட்டனில் வைக்கும்போது நான் எப்போது காணொலி வெளியிட்டாலும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிபிகேஷனில் வந்துவிடும். அது உங்களுக்கு மிகுந்த பலனளிக்கும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது.